Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
வில்லங்க போதைக்கு அடிமையான கணவன், தினம்தோறும் புது புது டார்ச்சர். மனைவி கண்டுபிடித்த தோட்ட விவகாரம், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜோலார்பேட்டையில் பகீர். ஆந்திர மாநிலம் தஷாராம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவபிரசாத். இவர் ராஜமுந்திரி பகுதியைச் சேர்ந்த ஜான்சி என்ற பெண்ணை கடந்த 10 ஆண்டுகளாக காதலித்து வந்தார். ஒரு கட்டத்தில் இவர்களுடைய காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இரு வீட்டார் சம்மதத்துடன் சிவபிரசாத்திற்கும் ஜான்சிக்கும் இடையே கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு திருமணமான கையோடு திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைக்கு அருகில் தனியாக வீடெடுத்து அதில் வசித்து வந்தனர். மேலும் அதே பகுதியில் ஓட்டல் ஒன்றை தொடங்கி அதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை மேம்படுத்தி வந்தனர். இவர்களுக்கு 2 வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இதனிடையே இந்த தம்பதி தங்களுடைய திருமண வாழ்க்கையை பிரகாசமாக தொடங்கிய சமயத்தில் இவர்களுக்குள் பல்வேறு முட்டல் மோதல்கள் நீடித்து வந்தன. அதில் கணவர் சிவபிரசாத்திற்கு கஞ்சா புகைக்கும் பழக்கம் உள்ளது. இந்த விஷயத்தை அறிந்த ஜான்சி இதனை கண்டும் காணாமல் இருந்து வந்தார். ஒரு கட்டத்தில் கஞ்சா போதைக்கு அடிமையான சிவபிரசாத் அடிக்கடி கஞ்சா அடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் சிவபிரசாத் தன் மனைவி ஜான்சியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி ஜான்சியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட ஜான்சி தினந்தோறும் கண்ணீரிலேயே நாட்களை கடந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தனது கணவரின் தொந்தரவு தாங்க முடியாமல் கடந்த மே மாதம் சிவபிரசாத் மீது மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் இருவரையும் அழைத்து வைத்து சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் இவர்கள் இருவரும் ஏலகிரி மலையிலிருந்து ஜோலார்பேட்டை அடுத்த இடையப்பட்டி பகுதிக்கு குடித்தனம் வந்துள்ளனர். இருந்த போதிலும் தனது கஞ்சா பழக்கத்தை கைவிடாத சிவபிரசாத் தனது வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் கஞ்சா செடிகளை நட்டு வைத்து அவருக்கு தேவைப்படும் நேரத்தில் அதனை பயன்படுத்தி வந்துள்ளார். இதனிடையே கஞ்சா போதையில் இருக்கும் சிவபிரசாத் வழக்கம் போல் தனது மனைவி ஜான்சியை அடித்து துன்புறுத்தி வந்திருக்கிறார். இதற்கிடையில் தனது வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்து வருவதை கண்டுபிடித்த ஜான்சி இது குறித்து ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஜோலார்பேட்டை SI Rajkumar தலைமையிலான போலீசார் சிவபிரசாத் வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அந்த வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் 5 கஞ்சா செடிகள் வளர்த்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கஞ்சா செடிகளை பறிமுதல் செய்த போலீசார் சிவபிரசாத்தை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். இது தொடர்பாக மனைவி ஜான்சி கொடுத்த புகாரின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் சிவபிரசாத்திடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணைக்கு பிறகு சிவபிரசாத் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கஞ்சா போதைக்கு அடிமையான கணவன் வீட்டு தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.